ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் மஞ்சுளா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை வழங்கியிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெண்கள் மத்தியிலே ஒரு அதிர்ச்சிக்கும் ஒரு உறைந்து போகக்கூடிய ஒரு சம்பவமாக ஒரு சில ஆர்வலர்களால் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அந்த தீர்ப்பை பற்றி பார்க்கும் பொழுது கடந்த 2015ஆம் ஆண்டு ஒரு மனநலம் குன்றிய ஒரு பெண்மணி தன்னுடைய நாய்க்குட்டியை வந்து தெருவில் அழைத்து சென்றதாக தகவல்கள். அப்போது ஒரு ஆண் அவருடைய அந்த கையை பிடித்து இழுத்தார் என்றும் அதை கண்ட அந்த பெண்மணி சப்தமிட்டதாகவும் உடன் இருந்தவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட தாயாருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. பிறகு அந்த தாயார் வந்து லோக்கல் கம்ப்ளைண்ட் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. 2018ஆம் ஆண்டு அவருக்கு வந்து கடுங்காவல் சிறை தண்டனை 3 ஆண்டுகள் விதிக்கப்படுகிறது கீழமை நீதிமன்றத்தால். அவர் மேல்முறையீடு செய்கிறார். மேல்முறையீடு செய்யும் பொழுது தற்போது அந்த தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த தீர்ப்பிலே என்ன உள்நோக்கம் இருப்பது என்பதை நம்ம முக்கியமா பார்க்க வேண்டும். சாட்சியங்கள் உறுதியாக இல்லை என்பது போன்ற பல கருத்துக்களை ஜஸ்டிஸ் மஞ்சுளா அவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது வந்து என்ன நோக்கத்திற்காக அவங்க வந்து இழுத்தாங்கிறது தெரியல. இது வந்து அஃபென்ஸ் கிடையாது கையை பிடித்து இழுத்தது என்பது அப்படின்ற மாதிரி ஜஸ்டிஸ் மஞ்சுளா சொல்லியிருக்காங்க. முதற்கட்ட பார்வை இந்த வெர்டிக்ட் சம்பந்தமா.
பொதுவா ஒரு தீர்ப்பு அப்படின்றத வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல ரொம்ப முக்கியமானது. அதை வந்து நம்ம மரியாதையோட ஏத்துக்கணும். அதுல வந்து நம்ம மாற்று கருத்து அப்படின்னு இருந்தா நம்ம மேல்முறையீடா வந்து செய்வோம். ஆனா இப்ப இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஏன் வந்து ஒரு பெரிய அதிருப்தி அலை அப்படின்றது இருக்கு அப்படின்னு பார்த்தா, பாதிக்கப்பட்ட அந்த பெண் என்ன காரணம் அப்படின்றத கூட சரியா சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு மன வளர்ச்சி வந்து குன்றியவர்களாக வந்து சொல்லப்படுறாங்க. சிறப்பு குழந்தை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல யார் வந்து சாட்சி சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ அக்கம் பக்கத்துல பார்த்தவங்க மட்டும்தான் சாட்சி சொல்ல முடியும் அப்படின்றதுதான் இந்த வழக்கினுடைய எந்த இடத்துல வந்து நீர்த்து போக செய்யுதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதற்கான ஒரு இடம். அப்போ ஒரு நீதிபதியாக, அதுலயும் ஒரு பெண் நீதிபதியாக ஒருத்தர் வந்து தீர்ப்பு கொடுக்கும் பொழுது அந்த தீர்ப்பு ரொம்பவே கவனம் பெறுகிறது. ஆரம்பத்துல ஒரு சிறப்பு நீதிமன்றத்துல கொடுத்த ஒரு தீர்ப்புக்கும் இன்னைக்கு வந்து மதுரை கிளை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்புக்கும் வித்தியாசம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்போ இதுல என்ன நடந்திருக்கும், ஏன் வந்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளால அந்த குற்றத்தை நிரூபிக்க முடியல அப்படின்னு கேட்டா, அந்த சாட்சிகள் வந்துட்டு சரியா இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம நீதிமன்றத்துக்கு போகல, நமக்கு வந்த செய்திகளின்படி சாட்சிகள் வந்து சரியாக சொல்லப்படல. நம்ம ஊர்ல மகாத்மா காந்தியடிகள் கூட சொல்லுவது என்னன்னா, 100 இது யார் அப்படின்னா குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதியும் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. அதை வந்து இந்த இடத்துல சாதகமா பயன்படுத்திட்டாங்களோ அப்படின்ற ஒரு பயம், ஒரு அச்சம் நமக்கு வருது. பெண்களே சாதாரணமா இந்த மாதிரியான பிரச்சனைகளை வெளியில சொல்றதுக்கு தயங்குவார்கள். அடுத்தது இந்த பெண் அதுலயும் ரொம்ப வல்னரபிள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, விளிம்பு நிலைன்னு, அந்த மாதிரியான ஒரு பெண். அப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு சரியான தீர்ப்பை சொன்னாதான் அடுத்து வர்றவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும். எப்பவுமே ஒரு தீர்ப்பு என்பது அடுத்து இந்த மாதிரி பிரச்சனை வரும்பொழுது இதை வந்து ஒரு உதாரணமாக காட்டக்கூடிய தன்மையைத்தான் நம்ம காலம் காலமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இந்த சூழல்ல இந்த நபர் அந்த பெண்ணை வந்துட்டு என்ன காரணத்துக்காக கையை பிடிச்சி இழுத்தாரு அப்படின்றது தெரியல. ஒரு படத்துல இவர் வடிவேல் சொல்லுவார், என்ன கையை பிடிச்சி இழுத்தியா, என்ன கையை பிடிச்சி இழுத்தியான்னு கேட்டா மறுபடியும் மறுபடியும் அதை வந்து கேள்வியா வச்சு கடைசியில கேட்கறவங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்துடும் பாருங்க. அந்த மாதிரி என்ன நோக்கத்துக்காக அவர் இழுத்தார் யார் சொல்லுவாங்கங்க? இப்போ நம்ம யாராவது அந்த ஒரு தவறை பண்ணிட்டோம் அப்படின்னா நான் இந்த காரணத்துக்காக தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் யாருக்கு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. அப்போ இந்த இடத்துல ஆரம்பத்துல சிறப்பு நீதிமன்றம் கொடுத்தப்போ என்ன சாட்சியங்கள் இருந்தன, இப்போ வந்துட்டு மதுரை கிளையில வரும்பொழுது என்ன சாட்சியங்கள் இருந்தன, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், ஏன் வந்து ஒரு நீதிபதி வேறு ஒரு தீர்ப்பை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன, இப்படின்ற பல்வேறு கேள்விகள் அந்த ஒரு தீர்ப்புக்குள்ள அடங்கி இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ ஒரு பெண் ஒரு சமூக வெளிகள்ல வந்துட்டு ஒரு பாதுகாப்பு உணர்வோட வலம் வர முடியாதா? அவளுக்கு வந்து வருவதற்கான எந்த உரிமையும் இல்லையா? ஒருத்தி அந்த மாதிரி வெளியில வந்தா அப்படின்னு சொன்னா அவ கையை பிடிச்சி இழுக்க வேண்டிய காரணம் என்ன? சரி, இப்படி எடுத்து பாருங்களேன். ஒரு சாலை, அந்த சாலையில திடீர்னு ஒரு வண்டி வருது. இந்த பெண் வந்து ஒரு செல்போனை பேசிக்கிட்டோ இல்ல ஏதோ ஒரு கவனத்துல அந்த வண்டி வரும்பொழுது குறுக்குல போயிட்டா. உடனே யாரா இருந்தாலும் என்ன பண்ணுவோம், வேக வேகமா புடிச்சு இழுப்போம்.
ம்.
அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கான்னு கேட்டா இல்ல. அப்போ என்ன காரணத்துக்காக கையை பிடிச்சி இழுக்க வேண்டிய அவசியம் என்ன? அங்க ஏதாவது ஒரு ஆபத்து நடந்ததா? இல்ல அந்த பெண் வந்து விழறதுக்கு போனாங்களா, தடுமாறி விழ போனாங்களா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நம்ம கிட்ட பதிலே இல்லை. அப்புறம் எதை வச்சு இப்படியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்றதுலதான் சமூக ஆர்வலர்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. நம்ம சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்தை வந்து தூக்கி பிடிக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்துல பெண்களுக்கான இருப்பு என்ன, பெண்களை வந்து மதிக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்றது தொடர்ச்சியாக ஒரு கேள்விக்கு உட்படுத்திட்டே இருக்கிறாங்களே தவிர, பெண் தன்னுடைய சுய கௌரவத்தோடும் தன்மானத்தோடும் வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு சூழல்ல இருந்துதான் இந்த தீர்ப்பை பாக்குறாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்ப சில சமூக ஆர்வலர்கள், சில வழக்கறிஞர்கள் இந்த வெர்டிக்ட்டை வந்து ஒரு அபாயகரமாகவும் பார்க்கிறாங்க. இதை ஒரு முன்மாதிரியாக வைத்து இன்னும் பல நிலுவையில் இருக்கக்கூடிய அல்லது குற்றத்தை தூண்டக்கூடிய வகையிலே இதை வந்து ஒரு வித்திட்டு செய்து விடுமா என்கிற ஒரு அச்சம் பலருக்கும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது மேடம். இது மாதிரியான தீர்ப்புகள். குறிப்பா இன்னொரு வழக்கை நான் சுட்டிக்காட்ட விரும்புறேன்.
ம்.
ஒரு மும்பை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு வெர்டிக்ட், உடைக்கு மேல் வந்து ஏதேனும் வந்து பாலியல் சீண்டல்கள் வந்து பெண்மணிக்கு நேரிட்டால் அது வந்து சீண்டல் ஆகாது அப்படின்ற ஒரு உத்தரவையும் வந்து பிறப்பித்திருந்தார்கள் அந்த மதுரை கிளையினுடைய நீதியரசர்கள்.
ம்.
ஆனால் உச்ச நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செல்லும் பொழுது கடுமையான ஒரு கண்டனத்தை தந்து அதை வந்து ரத்து செய்ததையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அப்படியான இந்த மாதிரியான சில சில பல தீர்ப்புகள் இது வந்து பெண்களுடைய பாதுகாப்பிற்கும் குற்றச் செயல்களுக்கும் வந்து ஒரு உந்துதலா அமைஞ்சிருதாங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது.
இது ரொம்ப ஒரு நியாயமான ஒரு கேள்வி. ஏன்னா வடக்கு மாநிலங்கள்ல சில தீர்ப்புகளை பாக்குறோம். இவர் அதாவது இந்த ஆண் வந்துட்டு இந்த பெண்ணோட பாலியல் அத்துமீறல்ல இருந்தார், வன்கொடுமை பண்ணார் அப்படின்னு சொன்னா குறிப்பிட்ட சாதியை சொல்லி இந்த சாதியினர் வந்து இந்த பெண்களை எல்லாம் தொட்டிருப்பாங்களா அப்படின்னு என்னால நினைச்சு பார்க்க முடியல. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தொடவே மாட்டாங்க, அவங்க எல்லாம் வந்து நல்லவங்க அப்படின்னு ஒரு சில குறிப்பிட்ட சாதியின் பெயரை சொல்லி சில பேரை காப்பாற்றக்கூடிய நிலைமைய நம்ம ஒரு பக்கம் பாக்குறோம். இன்னொரு பக்கம்
கூடுதல் தகவல், இந்த பெண்மணி, இந்த மனநலம் குன்றிய பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கும் சாதி பெயர் சொல்லப்பட்டு தான் வந்து நடந்திருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு.
ஆமா, SC/ST அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் தான் வழக்கு பதிவு செய்யப்படும்.
ம். அந்த வன்கொடுமை சட்டத்திட்டத்துல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
நிச்சயமா, நிச்சயமா. இப்போ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க சொன்னீங்க பாருங்க, அதாவது அந்த ஆடைகளை தொடுவது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பைஜாமாவுடைய நாடாவை கழட்டினாலே பாலியல் அத்துமீறல் கிடையாது, பாலியல் சீண்டல் கிடையாது அப்படின்னு ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து அதுக்குதான் உச்ச நீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்தது அப்படின்னு பாக்குறோம். அப்போ இந்த சூழல்ல அந்த தீர்ப்பு சொல்லக்கூடியவங்களுடைய மனநிலை என்ன?
ம், ம்.
தீர்ப்பு சொல்லக்கூடியவங்க மனநிலை என்பது அவங்க சொந்த தனிப்பட்ட தான் எடுத்த முடிவுகளை கொண்டு வச்சுட்டு வரக்கூடாது அப்படின்றதான் நம்ம மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டே இருக்கோம். ஏன் நமக்கு சட்ட புத்தகம்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க? அந்த சட்ட புத்தகம் என்ன சொல்லுது? இதுக்கு முன்னாடி நடந்த வழக்குகள்ல என்ன மாதிரியான தீர்ப்புகள் வந்திருக்கு? இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அதுல இருந்து எப்படி வித்தியாசப்பட்டிருக்கு? அப்போ இதை எந்த கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்க வேண்டும்? ஏன் போன தீர்ப்புக்கும் இந்த தீர்ப்புக்கும் ஒரு வித்தியாசம் வருது? எந்த வித்தியாசத்தினால் நான் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்கிறேன் அப்படின்றத மனசாட்சியோட ஒவ்வொரு நீதிபதியும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஆலோசனை செய்துதான் கொடுக்கணும். ஆனா நம்ம பொத்தாம் பொதுவா எதையும் சிந்திக்காம சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நீதிமன்றத்தை நம்ம ரொம்ப ஒரு சாமானியனாக நம்ம ரொம்ப மரியாதையோட அதை வந்து கௌரவிக்கிறோம். இப்படிப்பட்ட சூழல்ல ஏற்கனவே வட மாநிலங்கள்ல வந்திருக்கக்கூடிய தீர்ப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இங்கேயும் அந்த மாதிரி நடந்துடுச்சோ அப்படின்ற ஒரு பதட்டம் நமக்குள்ள ஒட்டிக்குது. ஏன்னா எப்பவுமே வந்து வசதியானவனுக்கு ஒரு தீர்ப்பு, வசதி இல்லாதவனுக்கு ஒரு மாதிரி அப்படின்றது எழுதப்படாத விதியா இருக்கே அப்படின்ற ஒரு அங்கலாய்ப்பு நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கு. அதை பார்க்கும் பொழுது இப்போ இந்த இடத்துல இந்த நபர் ஒருவேளை ஏதாவது பணம் கிணம் கொடுத்துட்டாரா, இல்லது வந்து சாட்சிகளே பிறழ் சாட்சியாக மாறிடுச்சா, அப்போ பிறழ் சாட்சியாக மாறுவதற்கான காரணம் என்ன, ஏன் வந்து சிறப்பு நீதிமன்றத்துல அவருக்கு வந்து தீர்ப்பு, அதாவது தண்டனை உறுதியானதுக்கு அப்புறம் 1000 ரூபாய் அபராதம்னு விதித்ததுக்கு அப்புறமா ஏன் இந்த இடத்துல அதற்கான சூழல் அமையல அப்படின்னும் போது மறுபடியும் ஒரு பெரிய கேள்விதான் நமக்குள்ள நிலவுது. அப்போ இந்த ஊர்ல இந்த நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாதா? பெண்கள் என்பவர்கள்
இப்படிப்பட்ட தீர்ப்புகள் எவ்வாறு வழங்கப்படுகிறது? இப்ப நீங்க ஒரு இது வாதங்கள முன் வச்சீங்க. அதாவது சட்ட புத்தகத்தின்படி, நீதியின்படி நீங்கள் வழங்க வேண்டும். உங்களுடைய சுய சிந்தனையோடு நீங்கள் அதை அணுகக்கூடாது என்கிற ஒரு கருத்த சொன்னீங்க. அப்படி ஒரு காரணமும் கூறப்படுகிறது. மற்றொன்று அரசியல் தாக்கங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு இருக்கும். இன்ஃப்ளூயன்ஷியல் பெர்சன்ஸ் அவங்க வந்து அவங்களுக்கு நிச்சயமா நெருக்கடிகள் குடுப்பாங்கங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது.
இது எல்லாமே பாருங்களேன், ஒரு சாமானியனுக்கு இந்த மாதிரியான சந்தேகங்கள் வருது அப்படின்னா நெருப்பு இல்லாம புகையுமா?
ம்.
இதானே நம்ம ஒரு பழமொழி வச்சிருக்கோம். அப்ப அங்க ஏதோ ஒண்ணு நடந்திருக்கிறதுனால்தான் ஒரு சாமானியன் இந்த மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துல வரான். சாமானியனுக்கு நீதி கிடைக்கக்கூடிய ஒரே இடம் எது? நீதிமன்றங்கள் மட்டும்தான். அவன் வேற எங்கேயும் போயிட்டு தன்னை வந்து நிரூபிக்க முடியாது, தனக்கான நியாயத்தை வந்து கேட்டுக்க முடியாது. அதற்காக இந்த ஜனநாயக நாட்டுல ஏற்படுத்தப்பட்டதுதான் நீதிமன்றங்கள். அப்போ அந்த நீதிமன்றத்தை நோக்கி வரும் பொழுது இப்படி வந்து முன்னுக்கு பின் முரணான ஒரு தீர்ப்பு கிடைச்சதுன்னா அந்த சாமானியன் என்ன செய்வான்?
ம்.
அவன் எங்க போவான்? அப்ப சட்டத்தை ஒரு சாமானியன் கையில எடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து சட்ட ரீதியாக நம்ம வந்து நியாயத்தோட வாழக்கூடிய ஒரு நாட்டுல அப்போ வந்து எனக்கு நீதி கிடைக்காது, நான் பாதிக்கப்பட்டவனா இருக்கிறேன், மறுபடியும் மறுபடியும் குற்றச்சாட்டு என் மேலேயே வருமே தவிர அதை செய்தவன் மேல வந்து தண்டனை கிடைக்காது அப்படின்னு சொன்னா அப்போ ஒரு சாமானியனுடைய நிலைமை என்ன?
சோ இது வன்முறைக்கு வித்திடும்னு நீங்க சொல்றீங்க.
பயமா இருக்கு எனக்கு.
ம்.
அப்படியான ஒரு பயத்தை வந்துட்டு இந்த இது வந்து வழக்குகள், இந்த தீர்ப்புகள் வந்து கொடுக்குது. எப்பவுமே பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த நீதியில சில நேரத்துல கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு பதட்டம் வருது. அதுலயும் கூடுதல் இங்க என்ன அப்படின்னு கேட்டா SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இந்த மக்கள் விளிம்பு நிலையிலும் இன்னும் விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எங்கேயாவது நீதி கிடைக்குதா?
தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம் நம்முடைய தமிழ்நாட்டு மாநிலத்துல, அவங்களுக்கான நீதி கிடைக்குமா அப்படின்னு பாக்குறோம்.
ம், ம்.
அப்போ ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு எதிராக இந்த பெரும்பான்மையான சமூகம் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கோ அப்படின்ற ஒரு பயம்தான், ஒரு அச்சம் தான் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு நீடிச்சுட்டே இருக்கு.
ம், ம்.
ஒண்ணு வசதியின் காரணமாக தப்பிச்சுக்கிறாங்க, இல்ல அரசியல் செல்வாக்கு காரணமாக தப்பிச்சுக்கிறாங்க, இல்ல ஆண் அப்படின்ற ஒரு அந்த பாலின மேம்பாட்டுனால வந்து தப்பிச்சுக்கிறாங்க. இதையெல்லாம் மாத்தி எல்லாருக்கும் எனக்கு எப்படி ஒரு நீதி உண்டோ அதை போலத்தான் மற்றவர்களுக்கும் ஒரு நீதி உண்டு அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம், கட்டாயம், நெருக்கடி நிச்சயமாக நீதிமன்றத்துக்கு தான் இருக்கிறது. அதனால மறுபடியும் ஒரு தடவை வந்து இன்னொரு பரிசீலனை வந்து செஞ்சாங்கன்னா இன்னுமே கூட நல்லா இருக்கும். ஆனா ஒரு முறை தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அதே நீதிமன்றத்தை நாட முடியாது அப்படின்றது நம்முடைய விதிமுறையா இருக்கிறதுனால இந்த தீர்ப்பை வந்து எப்படி எதிர்கொள்வது அப்படின்றது நமக்கு தெரியல. 2015ல நடந்து 2018ல உங்களுக்கு ஒரு தீர்ப்பு வந்து இன்னைக்கு வந்து இன்னொரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ இத்தனை காலகட்டம் இருக்கு இல்லையா, இத்தனை வருஷ அவகாசம்னு இருக்கு இல்லையா, அதுவே அவர்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, நம்ம கிரேஸ் டைம் மாதிரி தானே கிடைச்சிருக்கு.
10 வருஷம். ம். ம், ம், ம்.
இப்போ எனக்கு நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா உடனடியா தண்டனை கிடைக்கிறதுக்கும், நான் வந்துட்டு மேல்முறையீடு கீழ்முறையீடு இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு அப்புறமா ஒரு தண்டனை கிடைக்கிறதுக்கும், அந்த தண்டனை மறுபடியும் ரத்தாகிறதுக்கும் எவ்வளவு இடைவெளி இருக்கு இல்லையா? அப்போ யார் தான் சட்டத்தை நோக்கி வருவாங்க? அப்போ இனிமேல் எது நடந்தாலும் நம்மளே பார்த்துப்போம், நம்மளே தடி எடுத்தவன் தண்டல்காரன்ற மாதிரி நம்மளே பார்த்துப்போம் அப்படின்னு போயிட்டாங்கன்னா என்ன ஆயிடுமோன்ற ஒரு பயம்தான் எனக்கும் வருது.
மேடம், இந்த விவகாரத்துல ஒரு கூடுதலான ஒரே ஒரு கேள்வி. இப்போ இது வந்து இந்த மாரியான புகார்கள், இது மாரியான வழக்குகள் பெண்கள் மீதும் ஒரு சில பெண்கள், எல்லாரையும் வந்து நம்ம அத அக்யூஸ் பண்ணல.
ம்.
ஒரு சில பெண்கள் மீது இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. இதுக்கு நீங்க விளக்கம் குடுக்கணும்.
ம்.
குறிப்பாக இது மாதிரியான வழக்குகளை வந்து பெண்கள் வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஆயுதமா வந்து பயன்பட்டுருது. சில ஆண்கள் யார் யாரெல்லாம் வந்து அவர்களுக்கு வந்து வஞ்சகம் வைத்து இது மாரியான வழக்குகள் வந்து கம்ப்ளைண்ட் குடுத்துடுறாங்க.
ம்.
இது ஒரு வழக்காக கூட பதிவு செய்யப்பட்டுருது அப்படிங்கிற ஒரு பார்வையும் சமூகத்துல இருக்கு.
ம்.
இது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கேள்விங்கிறதுனால இது முன்வைக்கிறோம்.
இருக்கு.
அப்படியும் வந்து சம்பவங்கள் நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நிறைவான கருத்து.
நடக்குது, நடக்குது. இப்போ நமக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். கணவர் மேல இருக்கக்கூடிய சண்டை, அவர் மேல ஒரு கருத்து வேறுபாடு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, தன்னுடைய சொந்த மகளுக்கு அதாவது அப்பா வந்து பாலியல் சீண்டல் கொடுக்கிறாரு, பாலியல் அத்துமீறல் கொடுக்கிறாரு. அதாவது அவ சிறுமி. இப்போ சிறுமிக்கு வந்துட்டு இந்த மாதிரி பாலியல் அத்துமீறல் கொடுக்குறாருன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து போக்சோ சட்டத்தின் கீழே அவர் வந்து கைது செய்யப்படுறார்.
ம்.
அப்புறமா பார்த்தா அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. என்ன காரணம்னு கேட்டா சொந்த பிரச்சனை, கணவன் மேல இருக்கக்கூடிய அதிருப்தி, கணவனை வந்து எப்படி பழி வாங்குறது, எப்படி தண்டனைக்கு உட்படுத்துறது அப்படின்னு நினைச்சு இந்த மாதிரி பண்றாங்க. அதனால ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து சாதக பாதகம் அப்படின்றது இருக்கு. நான் இல்லைன்னு மறுக்க வரல, பெண்கள்லாம் புனிதர்கள் அப்படின்லாம் கூட நான் சொல்ல வரல. அப்போ இருக்கு. ஆனா அது எத்தனை சதவீதம், யார் அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம் இப்போ.
ம், ம். இல்ல சமூகத்தில நிச்சயமாக பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய எம்பவர்மென்ட்க்காக அரசும் சரி, இன்னும் எண்ணற்ற ஆர்வலர்களும் சரி, நிச்சயமாக அவர்களுடைய எம்பவர்மென்ட்க்காக நம்ம இன்ன வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அவர்கள் வந்து ஒடுக்கப்படுகிறார்கள் இந்த சமூகத்தில், மாற்று கருத்து அல்ல. ஆனால் எக்செப்ஷனலா இப்படி நடக்கிறதாக தான் நம்மளுடைய இந்த கேள்வி வந்து அமையுது.
ஆமா, அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா அதுல எந்த உண்மை தன்மையுமே இருக்காது. இப்ப நானே அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லும் போது ஒரு மாதிரி சொல்லியிருப்பேன், மறுபடியும் அதே செய்தியை வந்து கேட்கும்போது நான் வேற மாதிரி சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா பொய்க்கு வந்து ஒரே மாதிரி இருக்காது இல்லையா, உண்மை மட்டும்தான் ஒரே மாதிரி இருக்கும்.
ம், ம்.
பொய் சொல்றேன் அப்படின்னா முதல்ல ஒரு மாதிரி சொல்லுவேன், அப்புறம் ஒரு மாதிரி சொல்லுவேன், முன்னுக்கு பின் முரணா நானேவே பேசுவேன். அதனால அதை வந்து எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். அதனால அதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அங்கொன்னும் இங்கொன்னு ஏதோ ஒண்ணு நடந்தாலும் கூட அதை வந்து நம்மளால எளிதில கையாண்டு விட முடியும்.
ம். ம்.
ஆனால் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிச்சயமா நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுதான் நம்மை போன்றவர்களுடைய முக்கியமான ஒரு இது ஆசை.
ம், ம், ம்.
அப்படி வந்து அவங்களுக்கு கிடைச்சிடணும் அப்படின்றதான் நம்ம வந்து பாக்குறோம். அதனால இப்ப இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பெண்ணுக்கு வந்துட்டு எப்படின்னு சொல்லக்கூட தெரியாத மாதிரியான ஒரு நிலைதான் நம்ம பாக்குறோம். அப்போ பக்கத்துல இருக்கிறவங்க தான் சொல்லி அவங்க அம்மாக்கு வந்து தெரிவிக்கிறாங்க. அப்புறம் இந்த பொண்ணு ஏதாவது சொல்லியிருப்பாங்க, எந்த மாதிரி பிடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம், எது குட் டச் எது பேட் டச்.
ம்.
அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச நபராக இருந்தாலும் கூட இந்த இடத்த தொடுறாங்க அப்படின்னா அது வந்து பேட் டச். எந்த இடத்த தொடக்கூடாதோ அந்த இடத்த வந்து யாரும் இல்லாத ஒரு நேரத்துல தொடுறாங்க அப்படின்னாலே அது பேட் டச் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ அதை வச்சு பார்க்கும் பொழுது இந்த வழக்குல கூடுதல் கவனம் தேவைப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்றதான் நம்முடைய ஒரு கோரிக்கை.
நிச்சயமா மேடம். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.